இப்போ இந்த வீடியோவை நான் வந்து அப்படியே தான் போட போகிறேன். ராகு கேது படமோ எதா எதா பெண்ணுங்கள் படங்களாக போட்டு இது பண்ண போகிறதில்ல. அப்படி செஞ்சால் தான் வியூஸ் நிறையா போகும். நமக்கு அதுக்கெல்லாம் உண்மைக்கே காண்டாகுது. புத்தகம் படிக்கிறது நம்மளோட கற்பனை வளத்தை அதிகப்படுத்தும். அதே சினிமா பார்க்கும்போது அதில் கற்பனை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அவன் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்றான். இதுதான் இதுதான் ஒரு மூஞ்சி, ஒரு இடம், ஒரு வண்டி எல்லாத்தையும் அவனே கொடுத்துட்றான்னா நம்ம அதை அப்படியே மக்கப் பண்ணி வச்சுக்கிறோம். இங்கே வீடியோலையும் ஒரு விஷயம் சொல்லும்போது அந்த விஷயத்தை கவனிக்கணுன்னா எனக்கு அதுக்குரிய படங்கள்லாம் இருந்தால் தான் என்னால் கவனிக்க முடியும். அது சுவாரஸ்யமாக என்னால் ஃபீல் பண்ண முடியும்னா அதுக்கெல்லாம் நம்மளால் முடியாது. எப்போ பார்த்தாலும் கடுப்பாகுதுங்க. இதுன்னா இப்படியே பேசி இப்படியே தூக்கி அப்லோடு பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு இன்னும் படங்கள்லாம் ரெடி பண்ணோம். அந்தளவுக்கு மக்கள் என்ன நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்களா என்ன அப்படின்னு தோணுது. இங்கே என்ன ஏதாவது குப்பையாக அரசியல் பற்றி பேசிகிட்டே இருக்கணும், அதுதான் ஃபாலோவர்ஸ். பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்குது. பிரியாணி டெய்லி டெய்லி திங்கிற பழக்கம் ஆகிப்போச்சுல. என்றைக்கோ பிரியாணி எப்படி இருக்குன்னே தெரியாமல் ஒரு காலம் வந்தோம். இப்போ பிரியாணி தடிக்க இருந்தால் பிரியாணி திங்கிறோம், அதனால சலிக்க மாட்டேங்குது. ஏன்னா பிரியாணி திங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம்னு மைண்டில் செட் ஆகி போச்சு, பொது புத்தி. சரிங்க, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, முன்னாடி இல்லை இப்போயும் வயசானவங்க விதவைங்க இவங்கெல்லாம் நம்ம எங்கேயா வெளியே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி வந்து நல்ல காரியத்துக்கு போகும்போது தான் எதுக்கு வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இப்போ எப்பயுமே வந்து நம்ம வீட்டை விட்டு வெளியே கிளம்பி எங்கேயா கிளம்புனோனால அவங்க அங்கனக்குள்ளே அவங்க வீட்டில் அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. அதை ஒன்றும் செய்ய முடியாது. அது நம்ம எரிச்சப்படுவோம், எப்போ கிளம்புறப்பெல்லாம் உட்காந்துருக்காங்களா அப்படின்ட்டு. அது ரொம்ப தப்பு தாங்க. யார் எப்போ விதவையாக போகணும் யாருக்கு தெரியும். அப்படி பார்த்தா ஆண்களும் தானேங்க விதவை. நம்ம எப்போ பார்த்தாலும் பெண்களை மட்டும்தான் எல்லாத்துக்கும் கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இங்கே ரெண்டு பேருமே சமம். ஒரு பெண்ணு விதவைனா ஆணும் விதவை. மனைவி இல்லாத ஆண் வந்து விதவை தான். அவங்கள என்னைக்காவது எதுக்கு வந்துட்டால் நம்ம கோச்சிக்கிறோமா? கோச்சிக்கிற மாட்டோம். ஒரு ஆம்பளை எதுக்கு வந்தால் கூட கோச்சிக்க மாட்றாங்க. மனைவி இல்லாத ஒரு ஆண் வந்து எதுக்கு வந்தால் கோச்சிக்க மாட்றாங்க. அதே பெண் வந்தால் மட்டும் கோச்சிக்கிறாங்க. ஏன்னா இங்கே இன்னொரு பழக்கம் பண்ணி வச்சுருக்காங்க, லட்சுமின்னு ஒரு கேரக்டர். லட்சுமி வந்து செல்வம் கொடுக்குறவ அப்படிங்கும்போது அந்த சுபசகுனத்துக்கு ஃபுல்லாக பெண்களே கொண்டு வரும்போது அபசகுனத்துக்கு அதே பெண்களை கொண்டு போகிறாங்க. சுமங்கலி பெண் சொல்கிறோம்ல, சுமங்கலி பெண் எதுக்கு வர்றது அப்படின்றோம். அப்போ வந்து ஒரு சுமங்கலி ஆண் எதுக்கு வர்றதை பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் பெண்களை மட்டுமே வச்சு ப பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதுவே பயங்கரமான அபத்தம். இது எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னா, ஜோதிடத்தில் வந்து ராகு கேது வந்து ச ஒரு காரியத்துக்கு தடை கொடுப்பாங்க அப்படின்றது. அது வந்து யதார்த்தமாக நடக்கணும். நீங்கள் யதார்த்தமாக வெளியே போகும்போது அது ரெ அதில் நிறையா விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் வே வீட்டை விட்டு வெளியே இறங்கி போகிறீங்க, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களே யாரோ ஒரு விதவையானவங்க வயசானவங்க இருக்காங்க, அங்கனக்குள்ளே உட்காந்துருக்காங்கப்பா. அவங்க வந்து நார்மலாக நம்ம வீட்டு தம்பி போகுதா வெளியே சரி அப்படின்னு அவங்க மைண்டுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல எண்ணத்தோடு அவங்க உங்களை பார்ப்பாங்க. நீங்கள் வந்து அவங்கள எப்படி யோசிக்கிறீங்கன்னா, அவங்க ஒரு விதவை இல்லை வயசானவங்க அப்படி நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்க, காரியத்தடை அவங்களால வரும் அப்படின்னு. அவங்க வந்து அப்படி நினைக்க மாட்டாங்க. தம்பி வெளியே போகுது, சாயந்தரம் வீட்டுக்கு வரும் அப்படி அவங்க யோசிச்சுட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க.
அது வந்து நல்லது தான் நமக்கு. அவங்க வந்து நல்ல விதமாக நம்மளை யோசிக்கும்போது அது நல்லது தான், அதை நம்ம உணரவே மாட்டோம். நம்ம வெளியே போகும்போது நம்ம போகிற காரியம் ஃபெயிலியர் ஆகுறதோ, என்ன சொல்கிறது, தடையாகிறதோ முன்னக்கூடியே காட்டுறது தான் சகுனத்தடைன்னு சொல்கிறது. எல்லா நேரமும் நீங்கள் பத்து தடவை ஒரு ஒரு விதவையவோ ஒரு வா வயசானவங்களே பார்த்துட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து தடவை அவங்க காரியம்லாம் ஒன்றும் ஆகாது. எப்பயோ ஒரு தடவை தான் அந்த மாதிரி நடக்கும். அதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் இது ஒரு கட்டாயமாக நீ எதுக்கு வரக்கூடாதுன்னு பண்ணிடுறது, அது வந்து செயற்கை தானுங்க. இப்போ வந்து குழந்தைய வந்து நல்ல நேரத்தில் பெற்றுக்கிட்டா நல்ல ஜாதகம் அமையும்னு சொல்லிட்டு குழந்தை வயிற்ற கிழ அந்த அம்மா வயிற்ற கிழிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி தானே இதுவும். செயற்கையாக ஒருத்தவங்கள முன்னாடி வர விடாமல் பண்ணுறது. அப்போ நாங்கள் இயற்கையான அப்போ நீங்கள் இயற்கையான அந்த தடையை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நேச்சுரலாக இருக்கணும். எதுவுமே தற்செயல்னு சொல்லுவாங்க. தற்செயலாக ஒரு விஷயம் நடக்கணும். உங்களுக்கு ஒரு தடை காட்டணும்னா அது தற்செயலாக நடக்கணும். செயற்கையாக நீங்கள் அந்த தடை இல்லாமல் பண்ணிங்கன்னா வேறு எங்கேயா போய் நம்ம மாட்டத்தான் வேண்டியிருக்கும். தவிர்க்க முடியாது. வாழ்க்கையில் எல்லாமே ஜெயிச்சுக்கிட்டே போகிறதா என்ன, தடைகள்லாம் இருந்துட்டு தான் இருக்கும். தடைகள்லாம் இருந்தால் தான் வாழ்க்கையில் இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும், புதுசாக யோசிக்க முடியும். தடையே இல்லைன்னா அதில் என்ன இருக்குங்க வாழ்க்கை? ஆ என்னால் நல்லா சாப்பிட முடியும், நல்லா தூங்க முடியும்னா அப்புறம் அவ்வளோதான் லைஃபு. அதனால் அதுக்காண்டி தான் சா அவங்களுக்கு இது சொல்லுவாங்க, ராகு கேது தோஷத்துக்கெல்லாம் விதவைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுறது காரணமே இதுக்கு தான். அவங்கக்கிட்ட அந்த காரகம் இருக்கும்ன்ட்டு பகைச்சிக்கக்கூடாது விதவைகளை. ஏன்னா அவங்க வந்து வாழ்க்கையில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க. அவங்க மனசு எரிஞ்சு ஒரு வார்த்தையை விட்டாங்கன்னா அது நம்மளை பாதிக்கும். அதே நேரத்தில் சந்தோஷமாக ஒரு வாழ்த்து சொன்னாங்கன்னா அது நமக்கு நல்லது செய்யும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதை நான் பேசி நீங்கள்லாம் பார்க்க. ம்.